உலகத்தில் இருக்கக்கூடிய மிக சிறந்த 5 பல்கலைக்கழகத்தில் ஒரு பல்கலைக்கழகம் ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டி. இந்த யூனிவர்சிட்டி வந்து அமெரிக்காவில் கலிஃபோர்னியா மாகாணத்தில் சான் பிரான்சிஸ்கோ நகரத்தில் இருக்குது. இப்போது சான் பிரான்சிஸ்கோவுக்கு நானும் என்னுடைய மனைவி சரளா சங்கர சுப்பிரமணியமும் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, என்னுடைய பிரதர் இல்லா பாலாஜி நாராயணன் அவனுடைய மகள் வந்து இங்கே இன்னைக்கு கான்வெகேஷன் அவங்களுக்கு இங்கே நடக்கிறது. அந்த கான்வெகேஷனில் கலந்துக்கணுங்கிறதுக்காக வேண்டியாக நாங்கள் அந்த நிகழ்ச்சிக்காக இங்கே வந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த பாலாஜி நாராயணன், அவருடைய மனைவி வந்து ரஞ்சனி, அப்புறம் என்னுடைய இன்னொரு பிரதர் இன்லா குமார், குமாருடைய மனைவி வந்து பிரபா, அப்புறம் இன்னொரு மகள் வந்து அவளும் இங்கே தான் இருக்கா, சான் பிரான்சிஸ்கோலே தான் இருக்கா, மகதின்னு பேர். அவள் ஹஸ்பண்ட் வந்து பேர் வந்து கார்த்திக்கு, அப்புறம் இன்னொரு மகள் வந்து மானசா. இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் எங்களுக்கு வந்து பெரிய உபச்சாரங்கள் எல்லாம் கொடுத்தாங்க. ஸோ அவங்களை எல்லாரையும் நான் வந்து மறக்கக்கூடாது. இதில் பாலாஜி நாராயணனுடைய மகள் லயா ஐயருடைய கான்வெகேஷன் நிகழ்ச்சி ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டியில் நடந்தது. இந்த ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டி வந்து 8000 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த யூனிவர்சிட்டி வந்து அமைஞ்சிருக்கு. உலகத்தில் one of the best university இந்த யூனிவர்சிட்டி. இந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய கௌரவம். அதோடு மட்டும் இல்லை, இந்த யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே வெறுமன கல்விக்காக மட்டும் இல்லை, நமக்கு வந்து ஒரு பெரிய பொது அறிவு கிடைக்கிறதுக்கும் ஒரு வழி இருக்குது. நான் இன்னைக்கு கான்வெகேஷன் நிகழ்ச்சியில் பார்க்கும்பொழுது பார்த்தேன், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்களை என்னால் பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி உலகத்தில் பல நாடுகளில் இருக்கக்கூடிய மாணவர்களையும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் பாலாஜி ரஞ்சினி அவருடைய மகள் நம்முடைய லயா ஐயருடைய அந்த அந்த கான்வெகேஷன் நிகழ்ச்சி தான் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய உந்துதலாக இருந்தது அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த நிகழ்ச்சிக்கு நேற்றுக்கு வந்து எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் நாங்கள் என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையும் அமெரிக்காவிலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைச்சிது. ஸோ இந்த அமெரிக்காவுக்கு வந்ததில் நான் முக்கியமாக வந்ததுக்கு காரணம் இந்த பல்கலைக்கழகத்தில் நடந்த கான்வெகேஷன் நிகழ்ச்சியை பார்க்கறதுக்காகத்தான். நான் திருப்பி திருப்பி அதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, படிப்பு அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் முக்கியம். அந்த படிப்பு வந்து வெறுமனை படித்தா மட்டும் போகாது, பல்வேறு தரப்பட்ட மக்களை சந்திக்கும் பொழுதுதான் உலகளாவிய அறிவு வந்து நமக்கு கிடைக்கும். அது ஏற்படுத்தி கொடுத்த இந்த நிகழ்ச்சியை வந்து எனக்கு மனசில் ரொம்ப பதிஞ்சு போச்சு. நம்முடைய கலைமகள் வாசகர்களுக்கு இதை நம்முடைய யூடியூப் சேனல் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இதெல்லாம் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ வந்து நாங்கள் வெளியீடு செய்கிறோம். கலைமகள் யூடியூப் சேனலுக்கு நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.